வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் எட்டாவது பகுதி, தெய்வ நீதி வழி வாழ்தல். மகரிஷியின் கவிதை. இறைநிலை என்ற பேராற்றல் எங்கும் உள்ளது நீக்கமற, மறைவாய் இருந்து அது ஆற்றும் மாபெரும் செயலை நினைத்திடுவோம். உணவை உண்போம் நாள்தோறும், உடலாய் அதனை மாற்றுவது யார்? கணமும் நம்மை பிரியாமல் கருத்தாய் இருந்து ஊக்குவது யார்? உலகம், நிலவு, சூரியன்கள், உயிர்கள் அனைத்தையும் படைத்தது யார்? பலவும் ஒழுங்காய் முறை பிறழா பாங்கில் இயங்கி வருவது யார்? அவரே தெய்வம், பேராற்றல், அறிவை கொண்டே வணங்கிடுவோம். மகரிஷி தெய்வத்தை பத்தி பல நுண்ணிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் அறிவே தெய்வம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அறிவு வந்து பாத்தீங்கன்னா பேரறிவு அப்படின்னும் சொல்றாங்க. இந்த இறைநிலை எனும் பேராற்றல் வந்து எல்லா இடத்துலயும் நீக்கமற மறைவாக இருந்து கொண்டு அது மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அது செய்யற செயல் செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருக்கும். நம்ம மனிதனாக இருந்து கொண்டு சாப்பாடை சாப்பிட்றோம், ஆனா அதை செரிச்சு அந்த உடலா மாத்துவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த உடல்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், அந்த கடவுள் தான், அந்த பரமாத்மா எனக்கூடிய கடவுள் ஜீவாத்மாவாக நம்ம உடம்புக்குள்ளார இருந்து கொண்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உறுப்புகளை திறம்பட செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மூச்சு, அதாவது ஒரு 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 நிமிஷத்துக்கும் பதினாறு மூச்சு என்ற கணக்குல பாத்தீங்கன்னா அது இயங்கி கொண்டுதான் இருக்கிறது. அதே மாதிரி ரத்த ஓட்டம் இயங்கி கொண்டுதான் இருக்கிறது. நம்மளுக்கு நினைவு இருந்தாலும் இல்லாட்டாலும் மூச்சு ஓட்டமும் ரத்த ஓட்டமும் எல்லா இயக்கங்களும் உடம்புக்குள்ளார நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அதை அதை நம்ம தான் செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய விழிப்புணர்வே அங்க கிடையாது. நம்முடைய இதெல்லாம் அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க. நம்ம அறியாமலேயே நம்ம உடலுக்குள்ளார அவ்வளவு வேலைகள் செய்கிறது. இந்த அவ்வளவு வேலையும் செய்வது யார் அப்படின்னு கேட்டா இது இறைநிலை தான் அப்படின்றத எல்லாரும் சொல்றாங்க, எல்லா மகான்களும் சொல்றாங்க. கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் கூட அது வந்து இயற்கை நிகழ்வுன்னு தான் சொல்றாங்க தவிர, இல்ல நான் தான் மூச்சு விடுறேன், நான் தான் வந்து உடம்ப செரிக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்றது இல்ல. அது ஒரு இயற்கை நிகழ்வு. அப்ப இயற்கையே கடவுளாக வழிபடலாம் அப்படின்றதும் நம்மளுடைய தத்துவம் தான். இப்ப மகரிஷி கடவுளை பத்தி சொல்லும்பொழுது நாம் செய்யும் செயலுக்கு விளைவாக வருவதே இறை நியதி அப்படின்னு சொல்றாங்க. இது கர்மா தியரியில நல்ல விளக்கமா வருது. இப்ப கர்மா தியரியில நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது வந்து நியூட்டன்ஸ் லாவிலையும் சொல்றாங்க. For every action there is an equal and opposite reaction சொல்றாங்க. அது ஆன்மீகத்துல கர்மா தியரி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கிடைக்கும், திரும்பி வரும். கெட்டது செஞ்சா கெட்டது தான் திரும்பி வரும் அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை தாண்டி பல்வேறு கோள்கள் இருக்கின்றன, கேலக்சி இருக்கு, மில்கி வேன்னு இருக்கு. இவ்வளவுத்தையும் படைச்சது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது படைச்சது மட்டும் இல்லாம அந்த படைத்து அதை ஒரு ஒரு ஒழுங்குமுறையில இயங்கி கொண்டிருக்கிறது. அதாவது இந்த ச- சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இவ்வளவு நிட- இடைவெளி இருக்கணும், பூமிக்கும் நிலாவுக்கும் இவ்வளவு இடைவெளி இருக்கணும், நிலா வந்து பூமியை சுத்தணும், பூமி வந்து சூரியனை சுத்தணும் அப்படின்லாம் ஒழுங்கு முறையாக கரெக்டா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அது சுத்திட்டு தான் இருக்கு. ஓ, ஒரு ஒரு வருஷம் வந்து முப்பது நாள்ல சுத்தல, ஒரு வருஷம் வந்து முந்நூறு நாள்ல சுத்தல, கரெக்டா எல்லா வருஷமும் முந்நூத்தி அறுபது நாள்ல முந்நூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள்ல கரெக்டா சுத்திட்டு தான் இருக்கு. அப்ப இது இந்த ஒழுங்குமுறையை கொண்டு வந்தது இயற்கை என்னக்கூடிய பேராற்றல் என்று அழைக்கக்கூடிய இறைநிலை தான். அந்த இறைநிலை, அந்த தெய்வ நீதி வழி வாழ்தல் அப்படின்னா செயல் விளைவு தத்துவத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். நம்ம செய்யற செயல் கண்டிப்பாக விளைவாக வரும். அதுதான் தெய்வ நீதி வழி வாழ்தல். இதை உணர்ந்து கொண்டால் நாம் அனைவரும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்வோம் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.